lagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அச்சமின்றி சமரசமின்றி எந்த செய்தியும் தொடர்ந்து நாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். lagaram TV சேனலை பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். பார்க்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய நேயர்கள் நமது செய்திக்கு வழக்கம் போல ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலில் நாம் தமிழர் கட்சி சீமானை பற்றி periyar நிலைப்பாடுகள், பிரபாகரன் இந்த மாதிரி விஷயம்லாம் ஓடிட்டு இருக்கு. இப்போ பெரியாரை வந்து ஈவேரா ராமசாமி அவர்கள் எந்த அளவுக்கு இந்த இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு உழைத்தார் என்று சொன்னால் ஒரு 5% கூட கிடையாது. விடுதலையை பற்றி அவர் வந்து விடுதலை ஏற்றில் வேண்டுமானால் ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஆனால் விடுதலைக்காண்டி உழைத்தவர் அவர் அல்ல. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதுமாக சிறையில் இருந்தார். இந்திய மக்களுக்கு சட்ட விதிமுறைகள் எல்லாம் ஏழை எளியவன், பிற்படுத்தப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்டவர்கள் முன்னேறி வர வேண்டும் என்று அம்பேத்கர் அவர்கள் உழைத்தார். ஆக இருவரும் தலைவர்களுக்கு பெரிய அரசியல் வரலாறுகள் என்பது உண்டு. ஆனால் ராமசாமி அவர்களுக்கு பெரிய வரலாறு இருக்கிறதா இல்லையா என்பதை தாண்டி அதை பேசி இனிமே பிரயோஜனம் இல்லை. ரெண்டாவது, அவர் அரசியல் சம்பந்தப்பட்டவே கிடையாது. ஓட்டு அரசியலுக்குள்ள அவர் வரல. அவருடைய சிலையை வைக்கக்கூடாதுன்னு சொன்னா கூட ஏதோ தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் seeman வந்து பெரியாருடைய ராமசாமி நாயக்கருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டுதான் பல்வேறு மேடைகளில் அன்னைக்கு பேசினார். 15 ஆண்டு காலம் கழித்து இன்றைக்கு நான் பேசுகிறேன். periyar வந்து அப்படி பேசினார். தாயோடு மகளோடு புணர்வு ஆசை என்பது எல்லா பெண்களோடையும் விருப்பப்படக்கூடிய பெண்களுக்கு. வேறு வந்து seeman வந்து விருப்பப்பட்ட பெண்கள் தான் புணர்வு வைத்துக் கொண்டாரா? இலங்கையில போய் பத்திரிகையாளர் அந்த ஒரு பெண்ணை இசைப்பிரியா துரத்தி துரத்தி லவ் பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அவனை முதல்ல துரத்தி விடுங்கயான்னு சொல்லி பிரபாகரன் வந்து சொல்லியிருக்காரு. அதனால seeman வந்து மிகப்பெரிய ஒரு வன்மமானவர். எப்படி தீக்காவில் வந்து திராவிட கழகத்துல அக்கா, தங்கச்சி, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, சின்னம்மா இந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லா பெண்களையுமே பார்த்தா அந்த காம பார்வையோடு தான் பார்ப்பாங்க. அவங்களாம் வந்து லண்டன் போன்ற நாடுகளில் வேற மேலை நாடுகளில் இருந்திருக்க வேண்டியவர்கள் தீக்காவினர். அவர்கள் இது போன்ற கருத்துக்களை வந்து கர்நாடகத்தில் போய் சொல்ல முடியாது, செருப்பாலே அடிப்பான். ஆந்திராவில் போய் சொல்ல முடியாது, விளக்கமத்தாலே அடிப்பான். கேரளாவில் போய் சொல்ல முடியாது, சாக்கடையில் முக்கி முக்கி அடிப்பான். வடிவேலு சமயம் மதுரைக்கு போனால் அங்கே அப்படி அடிப்பான், கழுத்துலேயே அடிப்பான்னு சொல்லி வரல. அதுபோல் வேற அண்டை மாநிலங்களில் dravidam என்று சொல்லக்கூடிய இந்த ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் போய் இந்த தீக்காவினர், நாங்கள் தீக்காவினர், dravidan என்று கூட சொல்ல முடியாது. முச்சந்தில நிற்க வச்சு எதால் அடிக்கணுமோ அடித்து சாணியை அழிச்சு விட்டு விரட்டி விட்டுருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் dravidam என்று சொல்கிறீர்கள். நான் என்ன சொன்னா, நீங்கள் dravidam என்று செய்யுங்கள், அரசியல் பண்ணுங்க, அது வேறு விஷயம். அந்த வழியில வந்தவர் தானே seeman. எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை அவர் வந்து சீரழிச்சிருக்கிறார். அவர் இரண்டாவது மனைவியாக விஜயலட்சுமியாக திருமணம் பண்ணியிருந்தாருன்னா எந்த அளவுக்கு விமர்சனம் வந்திருக்காது. இப்போ விஜயலட்சுமி எதுவும் பேசுறதில்ல, எதுவும் பணம் கொடுத்துட்டாங்களான்னு தெரியல. அதாவது பிரபாகரன் அவருடைய சகோதரர் மகன் கார்த்திக் மனோகரன் என்பவர் விரிவா நியூஸ் 18 சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்கார். சந்திச்சது 8 மணி நேரம் தான், ஆமகரி திங்கலை, ஆமா ஓட்டில் பயணிக்கலை அப்படின்னு பல்வேறு விஷயங்களெல்லாம் போட்டு போட்டு வச்சார். நாம் ஏற்கனவே சீமானவர்களை நம்ம பல விஷயங்கள் வெளியிட்டுட்டோம். நம்மளை வந்து கடுமையாக வந்து கருத்து தெரிவிக்கிற பகுதியில் வந்து ரொம்ப 200 ரூபா, நீ வந்து முக்குளத்தூரா, உங்கள் ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்லாம் பேசுனீங்க, எழுதுனீங்க. இப்போ நாங்கள் சொல்கிறோம், திருமுருகன் காந்தி போன்றவர்கள் அவர்களெல்லாம் வந்து உங்களுக்கு அரசியல் சொல்லக்கூடிய லெவலுக்கு இருக்கா? இது தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வேளாண்மை துறையில் ஊழல் நடந்து கொண்டிருக்குது, MRK Panneerselvam அவருடைய துறையில் எந்த அளவுக்கு ஊழல் முறை நடந்து கொண்டிருக்குது, அவருடைய உதவியாளர்கள் பாலாஜி, கோகுலு, பாலாஜி முருகன், இன்னும் யார் யாரோ 2-3 உதவியாளர்கள் வந்து 500 கோடிக்கு மேலே அதிபதியாக இருக்கிறார்கள். 100 பேர்த்துக்கு மேலே 8 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. இப்போ ஊழல் முறைகேடுகள் என்பது இந்த dravida munnetra kazhagam ஆட்சி என்பதை தாண்டி வேளாண்மை துறையிலே அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், திமுக ஆட்சி இருக்கட்டும், இரண்டு ஆட்சியிலுமே ஊழல் முறைகேடுகள் அதிக அளவுக்கு ஆறாக கடலாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி துறை ரீதியாக நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை அந்தந்த மாவட்ட செயலரை வச்சு கண்டுபிடிச்சு அதை ஒரு லிஸ்ட் எடுத்து உளவுத்துறைக்கு அனுப்பி கவர்னர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்கணுமா? நீ சரியான அரசியல்வாதியா இருந்தா சீமான் அவர்களே அந்த வேலையை நீ செஞ்சிருக்கணுமா இல்லையா? பெரியாரை பத்தி சொரிஞ்சு விட்டு இருந்தா, பெரியாரை பத்தி சொரிஞ்சு விடுறதுனால நாங்க ஒன்றும் பெரியாருக்கு ஆதரவாலாம் பேச போறதில்லை. periyar இந்த நாட்டின் மண்ணுக்காக மக்களுக்காக உழைத்தார் என்றால் அதெல்லாம் எனக்கு தெரியாது. திராவிடம்னா என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. தமிழ் தேசியம்னா என்னன்னு எனக்கு தெரியும். ஆனா தமிழ் தேசியத்தை ஒழுங்கா வழிமுறையா கொண்டு போகல. நீ வந்து periyar எப்படி நடந்துக்கிட்டாரோ அது போலதான் நீ நடந்துக்கிட்டு பொம்பளை எல்லாம் சொரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சங்கிறது எங்களுக்கும் தெரியும். ஏன்னா நம்ம ஒரு 14 ஆண்டு காலத்துக்கு மேலே பத்திரிகை துறையில இருக்கோம். ஒவ்வொரு அரசியல்வாதியோட வண்டவாளம், அமைச்சர், எம்எல்ஏ, அரசு அதிகாரிகள் எல்லாத்தோட வண்டவாளமும் தெரியும். பல அரசு அதிகாரிகள் இன்னைக்கு வந்து அடியாட்களை வைத்துக் கொண்டு பல்வேறு வேலைகள் எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா அதாவது ஒரு நாளைக்கு தேவைப்படக்கூடிய அரிசி எவ்வளோங்க? 100 கிராம் தாங்க ஒரு மனிதனுக்கு தேவைப்படும். காலையில் 4 சப்பாத்தி, மத்தியானம் கொஞ்சோண்டு சாப்பாடு, நைட்டு 2 இட்லி, 4 இட்லி, அதிகமாக போனால் 8 இட்லி. இதுக்கு மேலே ஏதாவது சாப்பிட முடியுதா முந்தைய காலகட்டத்தில் மாதிரி? ஆக போதும் என்ற மனமே பொன் செய்யுங்கிற மருந்து இன்றைய அரசியல்வாதிகளுக்கும் இல்லை, அரசாங்க அதிகாரிகளுக்கும் இல்லை. இப்படி சீமானுடைய போக்குகள் என்பது மிகவும் கொடூரமாக இருக்கிறது. ஆனால் இந்த திருமுருகன் காந்தி, இந்த தீக்காவனர்லாம் வந்து உங்களுக்கு அரசியல் சொல்லக்கூடிய லெவல்ல இருக்குன்னா நீங்க எந்த அளவுக்கு போறீங்க? இந்த கட்சியில இப்பொழுது ராஜீவ்காந்தி, திலீபன், கல்யாண சுந்தரம் போன்றவர்களெல்லாம் நாம் தமிழர் கட்சியில இன்றைக்கு இருந்தால் இந்த திருமுருகன் காந்தி போன்ற கேப்பமாரிகள்லாம் வந்து உங்களுக்கு போராட்டம் செய்யக்கூடிய அளவுக்கு, வீடுகளை முற்றுகையிடக்கூடிய அளவுக்குலாம் வந்திருக்குமா? அப்போ உங்களுக்கு பிடிக்காதவங்களை எல்லாருமே கொண்டு வந்துட்டு நான் ஏன் கட்சி ஏன் கட்சி ஏன் கட்சின்னு கொண்டு போனீங்களே, இது உங்க கட்சியா சீமானவர்களே? உங்கள் கட்சியாக இருந்தால் அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளராக நீங்கள் உங்களுடைய நிலைப்பாடுகள்லாம் மாத்துங்களே, தலைவராகுங்களே. தலைவரா, பொதுச்செயலாளரா, பொருளாளரா, அவைத்தலைவரா கட்சியினுடைய தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலைப்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி மாத்துங்களே. ஏன் மாற்ற முடியாது? இந்த கட்சியில நீங்க கடைசி வரலையும் ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்க முடியும், தலைவராகவோ பொதுச்செயலாளராக ஆக முடியாது. அதிமுக பொதுச்செயலாளர், அவைத்தலைவர், பொருளாளர் இப்படி கொண்டு வர்றாங்களா, அது மாதிரி கொண்டு வந்து கட்சியை உள்கட்டமைப்பு பண்ணுங்க. முடியாதுல்ல. நான் உங்க கட்சியில மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளராக இருந்தேன். எனக்கு முன்னாடி புகழேந்திங்கிறவர் இருந்தார். அதுக்கப்புறங்கிறது இன்னொருத்தர் கூத்தூர்லேருந்து ஒருத்தரை பிரதீப்னு சொல்லி யாரோ ஒருத்தர் அவர் வந்து கொண்டு வந்து பண்ணேன். இன்னொருத்தர் சமயபுரத்தில் நான் நகரச்சாளராக பாபுங்கிறவரை கொண்டு வந்தேன். ஒருத்தரும் இன்னைக்கு கட்சியில் இல்லையா? நான் கொண்டு வந்தவங்களும் கட்சியில், அவங்க கொண்டு வந்தவங்களும் கட்சியில். நாம் தமிழர் கட்சி அழிவின் விளிம்பிலே சென்று கொண்டு இருக்கிறது. பாஜகவை நம்பி என்னைக்கு seeman போய் கொண்டு இருக்கிறாரோ ஏன்னா அது ஒருபோதும் தேராது. நீங்க பெரியாரை பத்தி பேசுறது உங்களுடைய சுய கருத்துக்களாக நீங்க ஆரம்பத்துல இருந்து நீங்க பேசியிருந்தீங்கன்னா சீமானை நம்ம நம்புவோம். ஆனா பாரதிய ஜனதா கட்சி சொல்லி பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்க வந்து சொம்பு தூக்கி விட்டு காலையில ஆகி போயிடுறது கழுவி விடுறது வேலையெல்லாம் நீங்க பண்ணுனீங்கன்னா அப்ப நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் எப்படி வளரும் சொல்லுங்க? dravida munnetra kazhagam இந்த தமிழ்நாட்டில் திராவிடம் என்பதற்கு இதுவரை முழுமையான விளக்கம் சொல்லவில்லை. திருச்சி சிவாவால திராவிடம்னா என்னன்னு விளக்கம் சொல்ல முடியாது, என்னன்னு தெரியாது. கேட்டா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இதெல்லாம் நம்ம வந்து ஒருங்கிணைந்த மாநிலமாக இருந்தோம், தமிழ்நாடு தலைமையிடமாக இருந்தது. தமிழர் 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 dravidar, இதுதான் அவன் சொன்னான் ஆங்கிலேயன். அதுல இருந்து மறி வந்த வார்த்தை தான் திராவிடம் தவிர அதுக்கான கொள்கை சித்தாந்தம் என்பதெல்லாம் எதுவும் கிடையாது. கொள்கை சித்தாந்தம் அவர் ராமசாமி நாயக்கர் சொன்னது போல அவர் வந்து பெண்கள் வந்து கற்பப்பையை அகற்றிடணும் அப்படின்லாம் சில விடுதலை புத்தகங்கள்ல ஏடுகள்ல வந்து இருந்திருக்கு. அதெல்லாம் உண்மைதான், மாற்றுக்கிறது இல்லை. அதெல்லாம் அவங்களுடைய விடுதலை வெப்சைட்ல போய் பார்த்தா இருக்காது, எல்லாம் எடுத்துட்டாங்க. ஆதாரங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆதாரங்களை எப்படி அழித்து விட்டாரோ எடப்பாடி பழனிசாமி, அதுபோல விடுதலை வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா இருக்காது, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அதெல்லாம் கையில எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ஏடா எடுத்து சாட்சியா எடுத்து வச்சுக்கிட்டு தானே பேசணும். இப்போ உங்களுக்கு பாஜக முழு ஆதரவாக இருக்கிறது. எப்படி முழு ஆதரவாக இருக்குது? அதனால நீங்க பேசுறீங்க. ஒருவேளை நாளைக்கு பாஜக ஆட்சி போயிடுச்சுன்னா சீமானை எங்கே கொண்டு போய் வச்சு அடிப்பாங்க, சவுக்கு சங்கரை வச்சு அடிச்சு பின்னி கையை ஒடிச்சு விட்டது மாதிரி பண்ணிடுவாங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் அதற்கான வலிமை உள்கட்டமைப்பு உங்கள்கிட்ட சீமான்ட்ட இருக்கணும். உங்களுக்கான உள்கட்டமைப்பு என்ன இருக்கு? பெரம்பூர்ல மணிகண்ட பிரபுன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் ஏன் கட்சியை விட்டு நீக்கினீங்க? என்ன காரணம்? திருச்சியில பிரபா கட்சியை விட்டு நீக்கினீங்க. எப்படி விஜய் கட்சிக்கு புஸ்ஸி ஆனந்தோ அதே போல விஜய் கட்சிக்கு வந்து seeman கட்சிக்கு வந்து துரைமுருகன். நீங்க தமிழ்நாட்டில் திராவிடத்தை எதுக்குறீங்க, பெரியாருடைய கருத்துக்கள் வந்து தவறானதுன்னு எதுக்குறீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்குடி சாதிகளை வந்து நீங்க வந்து பக்கத்துல வச்சுக்கணுமா இல்லையா? துரைமுருகன் அங்கே போய் பள்ளத்தில் இருக்கிறவங்க பள்ளம், மேட்டில் இருக்கிறவங்களாம் மேடு, அடி பிச்சு எடுத்து விடுவாங்க. தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் ஓட்டா 60 தொகுதியில் நாம் தமிழர் கட்சியால் வாங்க முடியாது. ஏன்னா இதே வந்து மதுரையில் ஒரு இடைத்தேர்தல் நடக்குது, பெரியாரை பற்றி ராமசாமி நாயக்கரை பற்றி பேசுகிறாரு, சில பிரச்சனைகள் நடக்குதுன்னா ஓட்டு கிடைச்சிருக்கும். ஆனால் நீ தான் பள்ளம் மேடுன்ட்டீங்களப்பா, எப்படி உங்களுக்கு ஓட்டு கிடைக்கும்? ரவீந்திரன் துரைசாமி அவர்களே நல்லா கேளுங்க, சீமானுக்கு நீங்க எந்த அளவுக்கு சொம்பு தூக்கணுமோ சொம்பு தூக்குறீங்க. கேட்டா பத்திரிகையாளருங்கிறீங்க. உங்களால நீங்க என்ன பண்ணீங்க? ரெட்டலை சின்னத்தை அழிச்சிருவேன் ஒழிச்சிருவேன்னு ஒரு பத்திரிகையாளர் பேசுறது தான் அதான் அழகா. சீமானையும் நம்ம விமர்சனம் பண்றோம். ஆனால் சீமானுக்கு உள்கட்டமைப்புன்னு ஒன்று இருக்கா? நான் கேட்குறேன், இந்த மண்ணச்சநல்லூர் ஒரு சட்டமன்ற தொகுதியில் இதே சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கிற ஒரு ஆளுக்கு உங்களால் சீட்டு கொடுக்க முடியுமா? எங்க இருந்தா கொண்டு வந்து நிப்பாட்டுறீங்க. இனிமேல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா. நாம் தமிழர் கட்சி யாருமே சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாது. ஒரு வார்டுல கூட வார்டு, நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி எதுலையுமே நீங்க எந்த பதவியும் நீங்க பிடிக்க முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு கட்சியா இருந்துக்கிட்டு ஒரு ஆளுங்கட்சியை கடுமையா எதுக்குறீங்க, பெரியாரை பத்தி பேசுறீங்கன்னா நீங்க பேசுறதெல்லாம் சரிதான், அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு பொய்ங்கிறத நீதிமன்றத்தில் நாளைக்கு நீங்க ஒப்படைக்கிறீங்க, ஒப்படைக்கல, தண்டனை கிடைக்கிது கிடைக்கலங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் உங்கள்கிட்ட உண்மையான உள்கட்டமைப்பு இருக்கா? உள்கட்டமைப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தலைவர் பிரபாகரன் வந்து போர் புரிந்த காலகட்டத்தில் உங்களோட இட்லிக்குள்ள ஆமக்கறி என்னங்க, இட்லியா என்னங்க மிஞ்சி மிஞ்சி போனால் இவ்வளோ இருக்குங்க, புட்டு பார்த்து அதில் நிறையா இருக்குது. 28 கிலோ எனக்கு வந்து ஆமக்கறி அமுச்சு விட்டாரு, மான் கறி அமுச்சு விட்டாரு, முயல் கறி அமுச்சு விட்டாரு. என்னங்க இது, ஆமக்கறி 28 கிலோ அமுச்சு விட்டுட்டு தான். ஏன்னா இப்போ பிரபாகரன் வந்து மிகப்பெரிய முப்படை கொண்டு ஆட்சி புரிந்த மாமன்னன் அப்படின்னு தான் இன்றளவுக்கு நம்ம எல்லாரும் பேசிட்டு இருக்கோம். அப்போ பிரபாகரன் அவர்கள் வந்து சாப்பாட்டு ராமனா இருந்திருப்பாரோ அப்படிங்கிற ஒரு நிலைமையை seeman ஏற்படுத்துறதுக்கு அப்படி பண்றாரா, இல்லை தன்னை மிகமைப்படுத்திக் கொள்வதற்காக seeman அப்படி பண்றாரா? மிகமைப்படுத்தலாம், ஆனா பொய்யும் பிராடும் இந்த அளவுக்கு பொய் பிராடு வந்து பேசவே கூடாது. ஒரு மனுஷன் பேசலாம். கவுண்டமணி வந்து செந்தில் சொல்லுவார், டேய் பொய் பேசலாம்டா, இந்த அளவுக்கு ஏக்கர் கணக்கில் பேசக்கூடாது அப்படிம்பாரு. ஏக்கர் கணக்கில் பொய் பேசிட்டு இன்னைக்கு எப்படி இந்த மக்களை போய் சந்திக்கிறாருன்னு தெரியல. ஏன்னா கொஞ்சம் பொய்யாங்க. சாதி என்னும் சாக்கடை ஒழிப்பேன், சாதியை ஒழிக்க எந்த மயிராண்டியாலையும் முடியாது. சாதி ஒன்றை ஒன்று முன்னும் முன்னுக்குமாக தள்ளி அமுக்கி நசுக்கி நீ முன்னாடி போவோம், அப்புறம் பின்னாடி இழுத்து விடும், நண்டு போலதான் இழுத்து இழுத்து விடும். ஆனால் சாதியை ஒழிப்பது என்பது ஒருபோதும் சாத்தியம் இல்லை. தமிழ் சாதியை பூரா ஒழிச்சு விட்டு இங்கே ரெட்டியாரு, நாயரிட்ட, நாயக்கடு இவங்கெல்லாம் வளரணும்னு நினைக்கிறியா seeman அவர்களே? seeman இருக்கக்கூடிய மீசையை பாருங்க. அவர் முதல்ல தமிழரே கிடையாதுன்னு 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் கூட, ஏன்னா அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தயவு இல்லாமல், அவங்களுடைய சொல் இல்லாமல், அமித்ஷா மகனை போய் சந்திச்சது இல்லாம, இது மாதிரிலாம் இல்லாம இவர் தனிப்பட்ட முறையில பெரிய இப்போ எதிர்த்தாருன்னா அது வேற விஷயம். ஆனால் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியுடைய பி டீம் பி டீம்னு சொன்னதை எப்பட்றா நான் பி டீம்னு சொல்லலாம், செருப்பால் அடிப்பேன் அப்படின்லாம் என்னென்னமோ பேசுறீங்க seeman. இப்ப என்ன ஆச்சு? உங்களுடைய வீடுகளை முற்றுகையிடக்கூடாது. நான் என்ன சொல்றேன், நீங்க பேசுவதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், எப்போ ஓரளவு ஏற்றுக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ராமசாமி நாயக்கர் வந்து இந்திய விடுதலைக்கு போராடலை, பெண்ணியத்துக்காண்டி பேசியிருக்காரு. ஆனால் கற்பப்பையை எடுத்துறேன்னு சொல்றாரு. பல்வேறு விஷயங்கள் இருக்கு, முரண்பாடா இருக்கு, மாற்றுக்கிறதுல. அவர் எப்படியெல்லாம் முரண்பாடா இருந்தாரோ, ராமசாமி நாயக்கர் எப்படியெல்லாம் முரண்பாடா இருந்தாரோ, அதே போலதான் சீமானும் முரண்பாடா இருக்கார். பெண்ணுக்கு தாலி கட்டுவது என்பது வேலி என்று சொல்லி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. சரி, நீங்க ஏன் விஜயலட்சுமிக்கு தாலி கட்டல? பிரபாகரன் முன்னாடி கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி பண்ணீங்களே, தாலி கட்டுறதுல எனக்கு உடன்பாடு இல்லாமீங்களே. அப்ப பல பெண்களுடைய வாழ்க்கையை என்ன நீ சீரழித்திருக்கிறீர்களா என்ற கேள்வியும் ஐயப்பாடும் இருக்கிறது. சரி, இது போக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நெடும்பாவனம் கார்த்திக் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழித்து விட்டு அந்த பெண்ணெல்லாம் கல்யாணம் பண்ண வேண்டாம், உனக்கு நல்ல இடமா பார்த்து திருமணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னவர் தான் நீங்க. ஆக seeman வந்து தமிழ் தேசிய அரசியலை முறையாக சரியாக கொண்டு போகவில்லை.
ஆக சீமானுக்கு இப்ப காளியம்மாள் வந்து போன்ற ஆட்கள்லாம் அந்த கட்சியில இருக்கிறதே மிகப்பெரிய தவறுன்னு தான் என்னை பொறுத்தவரையும். காளியம்மாளுக்கு இருக்கக்கூடிய திறமைக்கு தகுதிக்கு அவர் இருக்க வேண்டிய கட்சி எதுன்னா எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சியும் இல்லை. அவர் பேசாம தனி ஒரு இயக்கம் தொடங்கிட்டு போயிடலாம். உலகளாவிய இருக்கக்கூடிய தமிழர்கள் இன்னும் சொல்லப்போனா பிரபாகரன் அவருடைய சகோதரர் மகன் கார்த்திக் மனோகரன் இன்னும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள்லாம் பல பேர் பேசியிருக்காங்க, பேசாம காளியம்மாளை வந்து தனி கட்சி தொடங்கலாம். இல்லைங்க அவங்க வந்து மீனவ பெண்மணி, அவங்களால முடியாது, தைரியம் இருக்காதுன்னா தைரியம் அவருக்கு இருக்கிறது. நிச்சயமாக காளியம்மாள் தனி கட்சி தொடங்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது இன்றைய நிலைமைக்கு. ஏன்னா காளியம்மாள் ஒருவர் தான் அந்த கட்சியை பொதுச் செயலாளராக இருந்து வழிநடத்தக்கூடிய தகுதியுடையவர். என்ன ஆனால் அவருக்கு அந்த பதவியை கொடுக்காம அவங்களுடைய வாரிசுதாரர்களுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறார். இன்னைக்கு இன்பநிதியை திமுக கொண்டு வருதுன்னு கடுமையா பேசுறாரு. நாளைக்கு அவருடைய வளர்ப்பு மகனையும் அவருடைய மகனையும் தானே கொண்டு வர போறாரு. இல்லையா? ஊருக்கு உலகத்தை எல்லாத்துக்குமே தெரியுமே, யாரா இருந்தாலும் அரசியல் வாரிசு தான் கொண்டு போறாங்க. அப்படி போய் அரசியல் வாரிசு எதுக்கு நீ இந்த அளவுக்கு இழுத்து நீ திமுக பேசுற அப்படிங்கும்போது பல்வேறு வினாக்கள் நிறைய இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த நாம் தமிழர் கட்சியை தாண்டி காளியம்மாள் அவர்கள் வந்து தனி கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பல்வேறு வெளிநாடுகள்ல இருந்து பேசிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி விமர்சனங்கள் வைப்பதெல்லாம் சரிதான், அந்த விமர்சனங்களுக்கு உட்பட்டு சரியா நடந்திருக்குதா? விஜயலட்சுமிக்கு முறையா தாலி கட்டி இருந்தாருன்னா இவர் சொல்ற விஷயம்லாம் நம்ம வந்து ஏத்துக்கலாம். ஆக சீமான் இனியாவது நீங்க 1000 விமர்சனங்கள் உங்க மேல நாங்களும் வைக்கிறோம், எல்லாருமே வைக்கிறோம். ஆனால் உள்கட்டமைப்பு இல்லாம ஏன்னா துரைமுருகன் போன்றவர்களை பேச்சை கேட்டுக்கொண்டு நீங்கள் பல்வேறு வேலைப்பாடுகளை இறங்கி இந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டீங்க. ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமானால பல இளைஞர்கள் லட்சங்களை இழந்திருக்கிறார்கள், கோடிகளை இழந்திருக்கிறார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க, ஏய் எங்க சீமானுக்கு தெரியும், நீ என்னடா பெரிய புடுங்கி, அதுதான் உங்களால வந்து விமர்சனம் பண்ண முடியும். நேரில் வந்து பேச முடியுமா? நான் என்ன சொல்றேன்னா, சீமானால் வாழ்க்கை இழந்தவர்கள் பல பேர். நான் ஒன்றரை வருஷம் வாழ்க்கை இழந்தேன், 1.5 வருஷம் நாம் தமிழர் கட்சிக்காண்டி செலவு பண்ணேன். பிரபு வந்து கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து, திருச்சி பிரபு கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து செலவு பண்ணி பல கோடிகளை இழந்திருக்கிறார். சேது மனோகரன் அது போல பல கோடிகளை பல லட்சங்களை இழந்திருக்கிறார். அதுபோல ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி பல லட்சங்களையும் பல கோடிகளையும் இழந்திருக்கிறார்கள். சீமானால் கோடீஸ்வரர்கள் லட்சாதிபதியாகவும், லட்சாதிபதிகள் ஆயிரம்பதிகளாகவும், ஆயிரம்பதிகள் பிச்சாதிபதிகளாகவும் ஆகக்கூடிய நிலைமையெல்லாம் ஏற்பட்டு போச்சு. அது மாதிரிலாம் இனிமேல் ஏற்படாமல் உள்கட்டமைப்புகளை அதிகமாக விரிவுபடுத்தி நல்லதொரு கட்சியை அந்த கட்சியை நாம் தமிழர் கட்சியை கொண்டு போவாரா, அல்லது காளியம்மாள் வந்து தனி கட்சி தொடங்குவாரா? காளியம்மாள் தனி கட்சி தொடங்கினாங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமாக கண்டிப்பாக நல்ல ஒரு எழுச்சி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்கு. சீமான் இதை உணர்ந்து கொண்டு நடுநிலையான அரசியலை பேணும். சாதிய ஒழிப்பேன்னு எங்கேயாவது பேசுனீங்கன்னா எதை கொண்டு அடிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சாதியை ஒழிப்பேன்னு சொல்றது, அப்புறம் வந்து சாதி வாரியா கணக்கெடுக்குன்னு என்ன மயிருக்கு சொல்றீங்க? இப்போ தமிழ்நாட்டு மக்கள்லாம் கேன பயிரா? கிராமப்புறத்துக்கு போனால் தமிழ் சாதியை பற்றி பெருமையாக பேசுறது, நகர்ப்புறத்துக்கு வந்தால் சாதியை ஒழிப்பேங்கிறது. கேடுகட்ட அரசியலெல்லாம் செய்யாதீங்க சீமானவர்களே அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை சொல்லிக்கொண்டு நம்ம வந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.